Hello friends, welcome back to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கெஃபேவோட ரிவ்யூ தான். ஸோ இது கிண்டி போகிற வழியில் இருக்குது. கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜ் டவுனில் எங்கள் ஊருக்கு போகிற வழியில் நான் இதை வந்து பார்த்துருந்தேன். ஸோ இதில் வந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். சப்வேவும் மெட்ராஸ் கம்பெனி பேக்கிங் கம்பெனியும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அந்த மெட்ராஸ் கேஃபே வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு தரேன். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். சப்வே வந்து நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது. இங்கே நான் அந்த பேக்கிங் கம்பெனி, அந்த மெட்ராஸ் பேக்கிங் கம்பெனி போகிறப்போ பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் டேடிக்கு ரொம்ப பிடிக்குன்றதால ஒரு சப் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே உள்ளே வந்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் திங்ஸ் தான் இருந்துச்சு. அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கா மாதிரி இருந்துச்சு. அண்ட் பிஸியாகவும் இல்லை. ஏரியா வந்து ரொம்பவே வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீயாக ஒரு சப் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றவங்க இங்கே வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ரஷ்ஷே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் எங்களுக்கு தேவையான ஒரு 3 சப்பை வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். 2 veg and 1 non veg order பண்ணியிருந்தோம். ஸோ இது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் பற்றி சொல்லி ஆகணுங்க, ரொம்ப நீட் அண்ட் ஹைஜீனிக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே தான் வேறு பண்ணுறாங்க. சப் பிடிக்கும் அப்படின்றவங்க எத்தனை பேர் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு யூஸ்வலாக சப் வந்து பிடிக்காது. எனக்கு ஏதோ கொஞ்சம் ரகவாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ பட் எங்கள் டேடிக்கு வந்து அவங்க யூஎஸ் போயிருக்கப்போ இது நல்லா வந்து பழகியிருக்காங்க. சரி ஓகே இங்கே இருக்கா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இருக்குது, நான் வாங்கிட்டு வரேன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். அங்கேயும் வந்து அவங்க டாக்கோ பெல் அந்த சப்பில் தான் வந்து நிறைய சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு அதுதான் கொஞ்சம் அங்கே பெட்டராக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இங்கேயும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் சஜஸ்ட் பண்ணது வந்து 2 வந்து வீட் ப்ரெட்டு, ஒன்று வந்து நார்மல் ப்ரெட். ஏன்னா நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நான் நார்மல் ப்ரெட் வாங்கிக்கிட்டேன். யூஸ்வலாக எனக்கு வீட் ப்ரெட் வந்து பிடிக்காது. ஸோ அதனால் நான் வீட் ப்ரெட் வந்து போகல. ஸோ அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து காமனாக வந்து அந்த டொமேட்டோ, அந்த கேபேஜ் அண்ட் அந்த ஆலிவ்ஸு, ஜலபெனோ அண்ட் குக்கும்பர் இதெல்லாமே வந்து ரொம்ப காமனாக தான் வைக்கிறாங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணுறதுல அந்த ஷீ கபாப் அந்த திங்ஸ் மட்டும்தான் வந்து கொஞ்சம் மாறுது. மற்றபடி எல்லாமே எனக்கு ஒரே மாதிரி இருக்கா மாதிரி தான் இருக்குது. இங்கே மட்டும்தான் அப்படி செஞ்சாங்களா இல்லை எல்லா இடமே இப்படி தான் இருக்குமான்றது எனக்கு தெரியல. நான் டீச்சர்ஸில் இருந்தப்பையும் சப் பக்கம் மட்டும் போனதே இல்லை. மற்ற எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இங்கே மட்டும் நான் போனதே இல்லை. இது என் ஏரியாவே இல்லை, அதனால் எனக்கு தெரியல. ஸோ சும்மா அவங்க வீடியோ கவர் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கவர் பண்ணேன். ஸோ இப்படி தான் யூஸ்வலாகவே இருக்குமா, அந்த கபாப்ஸ் மட்டும் தான் மாறுமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க ஹைஜீனிக் பற்றி சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பேக்கிங் கூட வந்து ஒரு ஒருத்தரையுமே அந்த பேஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட அந்த சப் பேப்பர் வச்சு அவங்க பண்ணுறாங்க. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததால் அவங்க எனக்கு ஒன்று ஒன்றுமே நல்லா பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் சீஸ் வாங்கியிருந்ததால் அந்த சீஸ் ஷீட்ஸை வந்து அவங்க வச்சாங்க. ரொம்பவே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு நாள் ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிடணும் வித்தவுட் நாய்ஸ் அப்படின்றப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த கெஃபே, இந்த பிரான்ச் சப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் வந்து சீஸ் ஸ்லைஸ் வந்து அவங்க ரொம்ப தாராளமாகவே வச்சாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா சீஸ் வேணும்னு கேட்டாலுமே வந்து வைக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீஸ் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். இப்போ இதுதான் வந்து நாங்கள் சொன்ன அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி அந்த டிஃப்ரெண்ட் என்ன கெபாப் கேட்டிருந்தோமோ அதை மட்டும் இந்த சைட் ப்ரெட்டில் வச்சு நமக்கு க்ளோஸ் பண்ணி தராங்க. மற்றபடி எந்த டிஃப்ரென்சஸுமே இல்லை. மற்ற எல்லாமே வந்து சேமாக தான் இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். நான் நல்லா அந்த சீசனிங் பவுடர், அந்த சால்ட் சம் ஏதோ ஒரு சீசனிங் பவுடர், அவங்க ஒரு சீக்ரெட் சீசனிங் பவுடர் இருந்துச்சு, அதை வந்து போட்டுட்டு டக்கு டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு க்ளோசிங் பார்க்கவே அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. பாருங்கள், அந்த கார்னரில் டக்கு டக்குன்னு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அவ்வளோதான், எங்களுக்கு தேவையான சப்பை வாங்கிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.